அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கோடி நன்மை தரும் குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறாரு. அப்படிப்பட்ட இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியனும் சுக்கிரனும், ரிஷபராசியில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், மகரத்தில் சந்திரனும், கும்பராசியில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இதன் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சியாகிறாரு. அங்கிருந்து ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்ப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நவகிரகங்கள்ல சுபகிரகமாக விளங்குபவர் குரு பகவான். உங்களுடைய ராசிக்கு மூன்று பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான அவர் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகுதுங்க. எனவே பூர்வ புண்ணியத்தின் பலனாக கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைக்க பெறுங்க. அது மட்டுமின்றி இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் தானாக நடைபெற இருக்குதுங்க. கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் நீங்கள் கவனம் செலுத்த இருக்கீங்க. அவற்றில் வெற்றியும் காண இருக்கீங்க. வசதி வாய்ப்புகள் பெறுங்க. மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க. எதிரிகள் உதிரிகளாக மாறுவார்கள். லாபம் எதிர்பார்த்தபடி வந்து சேர இருக்குதுங்க. புனித பயணங்கள் அதிகரிக்குங்க. புதிய பொறுப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. பணிபுரியும் இடத்தில் பாராட்டும் புகழும் கொடுங்க. இனிய பலன்கள் ஏராளமாக நடைபெற இருக்குது. இந்த நேரத்தில் குரு வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் நினைத்தது நிறைவேறும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சியினுடைய விளைவாக குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஒன்று, ஒன்பது, பதினொன்னு ஆகிய இடங்களில் பதியுதுங்க. எனவே அந்த இடங்கள் எல்லாம் புனிதம் அடைகிறது. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிவதால உடல் நலம் சீராகுங்க. உள்ளத்தில் உற்சாகம் குடிக்கொள்ளுங்க. பொருளாதாரம் உயர இருக்குது. புனித பயணம் செல்ல இருக்கீங்க. அடிப்படை வசதிகள் பெருகுங்க. அடுக்கடுக்காக நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நீண்ட நாட்களாக இருந்த நோய் அகலக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பதிவதால பொன் பொருள் சேர்க்கை ஏற்பட இருக்குதுங்க. புதிய பாதை புலப்படுங்க. அந்த அளவிற்கு பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. நண்பர்களால் அது ஆதரவு கரம் நீட்டுவாங்க. தந்தை வழி உறவில் இருந்த விரிசல்கள் அகல இருக்குதுங்க. சகோதரர்களுக்குள் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஒளிமையான வாழ்க்கைக்கு உத்தரவாதம் கிடைக்க போகுதுங்க. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுங்க. பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்குவதிலும் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. அதே போல மகர ராசினியர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க. தொல்லை தந்த எதிரிகள் விலகுவாங்க. வேலை வாய்ப்பு அமையுங்க. இளைய சகோதரத்தோடு இணக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நல்ல காரியங்கள் பலவும் இல்லத்தில் நடைபெற வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த பயிற்சி அமைய இருக்குதுங்க. புதிய திறப்பங்கள் உருவாகுங்க. ஒப்பந்தங்கள் அதிகரிக்கும். வாகன யோகம் முதல் அனைத்து யோகங்களும் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பெயர்ச்சி அமையிருக்குது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கலாங்க. மகர ராசியை சேர்ந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக கார்த்திகை நட்சத்திர காலில் சூரியன் சஞ்சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது மிகுந்த கவனம் தேவைங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திடீரென மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்குங்க. மன நிம்மதி குறையுங்க. வரவை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்குங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாகுங்க. பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையால் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ரோஹிணி நட்சத்திர காலில் சந்திரன் சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது பல நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெற இருக்குதுங்க. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குங்க. அதே போல உடல் ஆரோக்கியம் சீராக இருக்குங்க. ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்குங்க. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுங்க. பிரிந்து சென்ற கூட்டாளிகள் உங்களோடு வந்து இணைய காத்திருப்பாங்க. விவசாயம் மற்றும் கால்நடை அபிவிருத்தியில் கவனம் செலுத்துவீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்க இருக்குதுங்க. மனை கட்டி குடியேற வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பெயர்ச்சி அமையிருக்குதுங்க. அதே போல மிருகசிரீஷம் நட்சத்திர காலில் செவ்வாய் சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது பொருளாதார நிலை உயர இருக்குதுங்க. புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்க இருக்குது. நண்பர்கள் மூலம் நல்ல தகவல்கள் தேடி வர இருக்குதுங்க. இடம் பூமி வாங்குவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. உடன்பிறப்புகள்ல உதவி கிடைக்குங்க. வெளிநாடு செல்லும் முயற்சியில் இருந்த தடை அகலுங்க. ஆரோக்கியம் சீராக மாற்று மருத்துவம் கொடுக்க வேண்டி இருக்கும். அதே போல என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கிய இடம் இப்போது அதிக விலைக்கு விற்று அதன் மூலம் வரும் தொகையை வளர்ச்சிக்காக முதலீடு செய்யக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைய இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய சஞ்சாரம் நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி நிகழுதுங்க. ரிஷபராசியில் குரு சஞ்சரிக்கும் காலத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் நிகழுதுங்க. இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்பராசிக்கு ராகுவும் சிம்ம ராசிக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இரண்டில் சஞ்சரிக்கும் ராகுவால் பல பணம் பல வழிகளிலும் வந்தும் பையை நிரப்பிக் கொண்டே இருக்குங்க. கல்யாண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரம் அமையுங்க. அதே போல மனம் போன போக்கில் செலவு செய்யாமல் பிள்ளைகளுக்காக செலவு செய்யுங்க. சுப செலவு செய்வது நல்லது. வாங்கிய கடனை திரும்ப தீர்ப்பதற்கு இயலாமல் அவதிப்படுகிறோமே என்று நினைத்தவர்களுக்கு இப்போது கடன் சுமை குறைய வழி பிறக்குங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்க. உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி சக பணியாளர்களுடன் உரையாட வேண்டாங்க. சில திட்டங்கள் நிறைவேற வேண்டுமானால் திறமையோடு சிறப்பு வழிபாடும் தேவைங்க. எனவே ராகு கேதுக்குரிய சர்ப்பசாந்தி பரிகாரங்களை மேற்கொள்வது மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர் மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த குரு பெயர்ச்சியால் நல்ல காரியம் இல்லத்தில் நடைபெறுங்க. உடல் நலன்ல மட்டும் கவனம் தேவைங்க. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்படும். ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படும் போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உடன் இருப்பவர்களாலும் குடியிருக்கும் வீட்டாலும் ஏற்பட்ட பிரச்சனைகளை சமாளிப்பீங்க. பொருளாதார நிலை என்பது இந்த காலகட்டங்களை திருப்தி தரும் விதமா அமைய இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சியில் வெற்றி உண்டுங்க. பணிபுரியும் பெண்மணிகளுக்கு கூடுதல் பொறுப்புகள் வரலாங்க. திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைத்து மேலதிகாரிகளுடைய பாராட்டுதல்களை பெற இருக்கீங்க. இதன் காரணமாக உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குது. மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இல்லத்து பூஜை அறையில் கற்பக விநாயகர் படம் வைத்து விளக்கேற்றி காரிய சித்தி மாலை படித்து வருவது நல்லது. சனிக்கிழமை தோறும் ஆதித்யந்த பிரபுவை வழிபட்டால் ஆத்மம் ஆனந்தமான வாழ்க்கை அமையும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது.